இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாசி இருபத்தி ரெண்டு மார்ச் வியாழக்கிழமை, சப்தமி, ரோகிணி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது வரை. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராவு காலம் காலை ஒன்று முப்பது முதல் மூணு மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நலம், ரிஷபம் லாபம், மிதுனம் சந்தோஷம், கடகம் போட்டி, சிம்மம் நட்பு, கன்னி ஆதரவு, துலாம் அலைச்சல், விருச்சிகம் உதவி, தனுசு தேர்ச்சி, மகரம் கவனம், கும்பம் புகழ், மீனம் நன்மை. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.